Airport எல்லாமே வந்து பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். குவைத்துலேருந்து நாங்கள் வந்து கிளம்பும்போது குவைத் Airport போயிட்டு அங்கேருந்து இந்தியாவில் எந்த Airport தமிழ்நாட்டில் பக்கத்தில் சவுத் இந்தியாவில் எங்கே கிடைக்குதோ அங்கே போயிட்டு அங்கேருந்து மதுரைக்கு போவோம். இதே எங்களோட நார்மலோட ரொட்டீன் ஃப்ளை ட்ரிப்பு இது. எப்போ Airport போனாலும் மேக்ஸிமம் வந்து அங்கே கேஎஃப்சி வாங்கி சாப்பிடுவேன். இங்கே கேஎஃப்சி நல்லாயிருக்கும். ஏன்னா கண்டினியூஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் ஏர்போர்ட்டில். இப்போ நம்ம Indian airport வந்தாச்சு, ஹைதராபாத். நம்ம ஒரு பழமொழி கேட்டிருப்போம் தமிழில், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம், மணிக்காண்டி லைஃப்காண்டி அங்கங்கே ஓடி பணம் சம்பாதிக்கிறோம். அப்போ வந்து இந்த ட்ரிப்பெல்லாம் வந்து மெமரபிள் மூமெண்ட்ஸ் நமக்கு. இது ஒரு கேஷுவல் ட்ரிப்பு தான். Flight ட்ரிப்பு வந்து எனக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் பர்டிகுலராக அந்த ஏர்போர்ட்டோட ஆர்கிடெக்சர் சான்ஸே இல்லை. அதே மாதிரி அந்த ஏரோப்ளேன் அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு அதிசயம். இப்போ ஹைதராபாத் Airport வந்துட்டோம். ஸோ அந்த ஏர்போர்ட்டோட அழகே செமையாக இருக்கா. அதுவும் அந்த கிளைமேட் உள்ளே வந்ததுக்கப்புறம், இந்தியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கிளைமேட்டை ஃபீல் பண்ணுமே, ஒரு மாடரேட் கிளைமேட்டு, சான்ஸே இல்லை. சூப்பராக இருக்கும் அந்த கிளைமேட் பார்க்குறதுக்கு. கண்களால் பார்ப்பதுக்கும் அந்த கிளைமேட்டை ஃபீல் பண்ணுறதுக்கும் ஒரு டேஸ்ட் வேணும். ரசனை இருந்தால் தான் அந்த டேஸ்ட் பண்ண தெரியும். இந்த ஏர்போர்ட்டோட ஆர்கிடெக்சர்லாம் பார்க்குறதுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். அது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டில் இருக்க ஏர்போர்ட்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்குது. எல்லா நாட்டில் இருக்க ஏர்போர்ட்டும் ஒரே மாதிரி தான் இப்போல்லாம் இருக்குது. அழகாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ஸ்டீல் ஸ்ட்ரக்சரோட கன்ஸ்ட்ரக்ஷனு. ஸோ அதெல்லாம் வந்து பயங்கர பிரமிப்பாக இருக்கும் எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ ஏர்போர்ட்டுக்குள்ளே போனாவே நான் தலையை மேலே தூக்கி பார்த்துட்டே இருப்பேன் அந்த ஸ்ட்ரக்சர் ஒர்க்ஸு. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் ஒர்க்ஸ் பண்ண அந்த இன்ஜினியர்ஸு, அந்த ஒர்க்கர்ஸு எல்லாமே அந்த Airport போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அவங்களோட ஒர்க்கை ஞாபகப்படுத்தும். இது ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் உள்ள ஹைதராபாதி பிரியாணி. இந்த தடவை ஹைதராபாத் Airport வழியாக போனோம். ஸோ அங்கே உள்ள ஹைதராபாத் பிரியாணியை டேஸ்ட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே டேஸ்ட் பண்ணியாச்சு. ஹைதராபாத் பிரியாணியை ஒரு புடி பிடிச்சாச்சு அங்கே. அந்த ஆம்பியன்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த ஏர்போர்ட்டோட ஆர்கிடெக்சரும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டிசைன் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் சூப்பராக இருந்தது. இந்தியா பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கண்ட்ரி. அதுலேயும் இந்த ஏர்போர்ட்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். க்ளீன் அண்ட் நீட்டாக சூப்பராக வச்சுருப்பாங்க. மெயின்டெனன்ஸ்லாம் செம்மையாக இருக்கும். இங்கே ஹைதராபாத் பிரியாணியை மேடம் வந்து ஒரு பிடி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் ஒரு ரிமெம்பரன்ஸுக்காண்டி ஒரு வீடியோவாக நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டேன். எந்த ஊருக்கு போனாலும் அந்தந்த ஊரோட ஃபுட்டு டேஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா அந்தந்த ஊருக்கு நம்ம திரும்ப போவோமாங்கிறது தெரியாது. ஸோ அந்தந்த ஊரோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிடுறது நம்மளோட வழக்கம். முக்கியமாக மதுரைக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுட்டுனா வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் பர்டிகுலராக மதுரை ஃபுட்டு வந்து தெறிக்க விடும். ஸோ பிரியாணியை சாப்பிட்டுட்டு Airport ஹைதராபாத் ஏர்போர்ட்டை ஒரு ரவுண்டு சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வாக்கிங் போனோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு அதோட கன்ஸ்ட்ரக்ஷன். அந்த ஒயிட் கலரில் சில்வர் கலரில் அந்த ரூஃப் ஆர்கிடெக்ட்டு அந்த கடைகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ Indian airports எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக பக்கா சூப்பர் டிசைனில் இருந்தது. ஸோ அதுக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்தது. ஸோ இதில் ஒரு லாங் வாக் போனோம். அதுவும் பார்க்குறதுக்கு டைம் நல்லா பொழுது போச்சு. ஸோ இந்த ஏர்போர்ட்டோட ரூஃப் பார்க்கும்போது நான் என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். என்னோடய சின்ன வயசில் நான் காரைக்குடி கம்பன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து படிச்சுட்டு இருந்தேன். கம்பன் கற்பகம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன விஷயத்தை அப்படியே பிரமிப்பாக பார்ப்பேன். அங்கே வந்து ஒரு மணி மண்டபம் இருக்குது. அங்கே தான் எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, ப்ரேயர் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம், விளையாடுவோம், எல்லாம் அந்த மண்டபத்தில் நடக்கும். அப்போ வந்து அந்த மண்டபத்தில் வந்து உட்கார வச்சு ப்ரேயர் பண்ணுறதுக்கு உட்காந்துருப்போம். அப்போ நான் அது மேலே உள்ள அந்த ஸ்ட்ரக்சர்லேயே பார்த்துட்டே இருப்பேன். அங்கே ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கும்போது அந்த மேலே உள்ள அந்த எனக்கு ஸ்ட்ரக்சர் ஒர்க் பார்த்தா பிரமிப்பாக தெரியும். அதே பிரமிப்பு தான் வந்து இன்னமும் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே போகும்போது எனக்கு வந்து தோணும். ஸோ எங்கள் ஸ்கூலுக்கு மேலே உள்ள அந்த ஸ்ட்ரக்சர் உள்ள மேலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன வயசில் ஏறி அங்கேருந்து அங்கே தாவணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். அந்த மணிமண்டபத்தில் போகிறப்ப எல்லாருமே சின்ன வயசுலேயே வந்து எல்லோரும் வந்து ப்ரோக்ராமில் என்ன நடக்கும், ஸ்டேஜில் என்ன நடக்கும் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் மேலே உள்ள ஸ்ட்ரக்சரை தான் பார்த்துட்டே இருப்பேன் அங்கே எங்கள் ஸ்கூலில். ஸோ அது மாதிரி அந்த Airport வந்தோம் வச்சிங்களேன், எனக்கு அதுதான் ஞாபகப்படுது. அதோட ஆர்கிடெக்சர், அது மேலே உள்ள அந்த பைப்பை பெண்ட் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் பயங்கரமான ஒர்க் அது. ஸோ ஹைதராபாத்லேருந்து நம்ம மதுரைக்கு Flight ஏற போகிறோம். ஸோ மேடம் வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அந்த ஏர்போர்ட்டில் அந்த ஃப்ளைட்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு வந்து எப்பயுமே வந்து சின்ன வயசு ஞாபகம் தான். சின்ன வயசில் வானத்தில் ஏரோப்ளேன் போனால் பயங்கரமாக பார்ப்போம், ரசித்து பார்ப்போம். இன்ன வரைக்கும் அதே தான். Flight நமக்கு மேலே சைட்டில் ஒர்க் பண்ணும்போது போனால் கூட அப்படியே பார்க்குறது. இதெல்லாம் வந்து ஒரு மிரக்கல் தான். இதை கண்டுபிடிச்சவங்கெல்லாம் கிரேட்டு. ஸோ மதுரைக்கு Flight உள்ளே நாங்கள் ஏற போகிறோம். Flight பார்க்குறதுக்கே மிரக்கல் தான். ஏர்போர்ட்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்க பஸ் ஸ்டாண்ட்ஸு எல்லாமே வந்து க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. So bus transportation means city bus stand, town bus stand எல்லாமே இந்த மாதிரி நீட்டாக இருக்கணும்னா யார் கையில் இருக்குது? எல்லாமே நம்ம மாதிரியான மக்கள் கையில் தான் இருக்குது. நம்மலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே எவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக நம்ம போகிறோம், வச்சுருக்கோம், பிஹேவ் பண்ணுறோம். அதே மாதிரி தான் பஸ் ஸ்டாண்ட்ஸு, ஸ்டாப்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டும்போது க்ளீன் அண்ட் நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். பட்டு நம்மளோட மெயின்டெனன்ஸ் நம்ம ஒழுங்காக பண்ணாதனாலையும் நம்ம வந்து நீட்டாக வச்சுக்காதுன்னே மக்கள் தான் மக்கள் தான் நம்ம வந்து கரெக்டாக அதை வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ கவர்மெண்ட் வந்து நமக்கு பண்ணி தருவாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணுறது யார்? மக்கள் தான். நம்ம வந்து க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்ஸும் இந்த மாதிரி Airport மாதிரி ஆயிரும். அதுதான் வந்து ரியல் வளர்ச்சிங்கிறது. கவர்மெண்ட்னால ஒன்று வந்து பண்ணி தான் தர முடியும். அதை வந்து நம்ம மக்களாகி நம்ம வந்து க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் வந்து இறங்க போகிறோம். Flight லேண்ட் ஆக போகுது. இந்த ஃப்ளைட்லவே வந்து நல்ல விஷயம் என்னென்னா, ஃப்ளைட்டில் போகும்போது டேக் ஆஃப் ஆகிறது லேண்டிங்கும் சூப்பராக இருக்கும். மற்றபடி உள்ளே உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து போகிறதுலாம் நமக்கு வந்து இஷ்டமே இல்லை. எப்படா போய் இடத்துல டெஸ்டினேஷன் அடைவோம் அப்படின்னு தான் தோணும். Flight லேண்டிங் வந்து நல்லா த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ அந்த வீடியோ தான் நான் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அந்த லேண்டிங் எவ்வளோ த்ரில்லாக ஸ்மூத்தாக இருக்கும். அதுவும் நம்ம ஊரில் லேண்ட் ஆகும்போது, நம்ம ஊர் மதுரையில் லேண்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த பச்சை பசேருன்னு அந்த லேண்டிங் அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ லேண்ட் ஆயாச்சு மதுரையில். மதுரை ஏர்போர்ட்டும் அழகாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீட்டாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்தியா பொறுத்த வரைக்குமே எல்லா ஏர்போர்ட்டும் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியன் ஆர்கிடெக்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. இந்தியன் ஆர்கிடெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏன்ஷியன்ட் ஆர்கிடெக்ட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மதுரையும் ஒன்று, மதுரையோட மீனாட்சி அம்மன் டெம்பிள், இதெல்லாம் வந்து இந்தியன் ஆர்கிடெக்டை வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். திருப்பரங்குன்றம் கோயில், ஃப்யூச்சரில் உள்ள இந்தியன் Airports, இந்த மாதிரி பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஆர்கிடெக்டையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த இந்தியன் ஐடென்டிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி கட்டினா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்தியா பார்த்திங்கன்னா வந்து ஆர்கிடெக்சருக்கு வந்து best in the world, one of the best ஆர்கிடெக்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கட்டிடங்கள்லாம் நம்ம இதில் தான், நம்ம ஊரில் தான் இருக்குது. பெரிய பெரிய கோயில்கள், மலை மேலே பார்த்திங்கன்னா கேவ் டெம்பிள்ஸ் என்னென்னமோ இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நம்மளோட மாடர்ன் ஆர்கிடெக்டில் கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஊரோட ஐடென்டிட்டி வந்து உலகுக்கும் தெரியும், வேர்ல்டு ஃபுல்லாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஆர்கிடெக்ட்ஸு ஏர்போர்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக தான் கட்டியிருப்பாங்க. பட் இது பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கும். ஸ்டாண்டர்டில் நம்மளோட கலையும் சேர்த்து கட்டினீங்கன்னா சிறப்பாக தான் இருக்கும்.
நம்ம மதுரைக்குள்ளே Airport உள்ளே வந்தாச்சு. மதுரை Airport அவ்வளோ அழகாக இருக்கும். க்ளீன் அண்ட் நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க மதுரை ஏர்போர்ட்டை. மதுரைக்கு வந்தாவே வந்து மதுரைக்காரங்களுக்கு வந்து பிடிக்க முடியாது தான். பெரிய சாதிச்சிட்ட மாதிரி இருக்கும் வெளியூர் போயிட்டு மதுரை வரும்போது. ஒரு பழமொழி இருக்குது, மதுரையை சுற்றின கழுதை கூட வெளியில் போக. அது மட்டும் உண்மைங்க. மதுரை வந்து ரொம்ப சூப்பரான ஊருங்க, தூங்கா நகரம். ஆனால் மதுரையில் இருக்க மக்கள்லாம் வந்து மதுரையில் இருக்க மக்கள் எப்போ வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. மதுரை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் சிட்டின்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள், ஏதாவது ஒரு திருவிழா இருந்துக்கிட்டே இருக்கும், கோயில் திருவிழா. மதுரை சைடு பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் பயங்கர விசேஷமாக இருக்கும். அதுவும் அந்த மாட்டு பொங்கல் சைடு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு தரமாக இருக்கும். ஏர்போர்ட்டுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்மந்தம் கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த ஆர்கிடெக்சருக்கு தான் சொல்ல வரேன். Airport, மதுரை Airport ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளோட ஒரு இந்தியன் ஆர்கிடெக்சர்லாம் கொண்டு வந்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும்னு சொல்ல வரேன். ரெண்டு மாடு, ரெண்டு ஆட்டுக்குட்டி, இந்த மாதிரி ஒரு சிலைகள், ஒரு கோயில் வடிவில் சிலைகள், கோயில் வடிவில் உள்ள Airport, இந்த மாதிரி நம்ம இந்தியன் ஆர்கிடெக்சர் சவுத் இந்தியாவில் ஆரம்பித்து அங்கே வடநாடு வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியாவோட ஆர்கிடெக்சர்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். அஜந்தா, எல்லோரா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் பார்த்தோம்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்கும் அதோட கட்டிடக்கலை. சவுத் இந்தியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வந்து கட்டிடக்கலை தான். அந்த செட்டிநாடு சைட்லாம் போனோம்னா அதோட ஆர்கிடெக்ட் வீடே பயங்கரமாக இருக்கும். நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் கட்டிடக்கலையெல்லாம் வந்து சொல்லவே வேணாம். மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள கட்டிடக்கலைகளை எடுத்து இன்ஸ்பிரேஷன் எடுத்து நம்மளோட இந்தியன் ஆர்கிடெக்சரை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிரமமாக இருக்கும்னு சொல்ல வரேன். நம்மளால் ஆசைப்பட தான் முடியும். நம்மளோட நியாயமான ஆசைகளை வந்து இந்தியன் ஜூனியர் குட் யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. நம்ம favourite Indian road side king வந்துட்டாப்புல, Mahindra X U V five double O. நம்ம கொண்டு வந்த லக்கேஜ் எல்லாம் மேடம் ஏற்றுறாங்க. பேக்கேஜ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே நம்ம மதுரைக்கு போகலாம். மதுரை Airport உள்ளேயும் வெளிலையும் பார்த்தீங்களா க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுருப்பாங்க. மெயின்டெனன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி ஏன் நம்ம வந்து நம்மளோட பஸ் ஸ்டாண்டையும் பஸ் ஸ்டாப்ஸையும் வச்சுக்கக்கூடாது? பஸ் ஸ்டாப்பு பஸ் ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பட் கொஞ்ச நாள் போக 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 மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அது எல்லாமே வந்து ஒரு க்ளீன் அண்ட் நீட் இல்லாமல் போயிடும். காரணம் என்ன, மக்களாகி நம்ம தான். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே வந்து க்ளீன் அண்ட் நீட்டாக கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த பஸ் ஸ்டாண்ட்ஸும் Airport மாதிரி ஆகலாம் கொஞ்ச நாளில். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்மளோட பஸ் ஸ்டாண்டும் Airport மாதிரி ஆகும். எல்லா தர மக்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Airport மாதிரி பஸ் ஸ்டாண்டும் ஆனால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அது நம்ம கையில் தான் இருக்குது. மக்களாகி நம்ம கையில் தான் க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரணும்.
நம்ம மதுரையும் மதுரையை சுற்றியும் உள்ள மக்களும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் விவசாயத்தை நம்பி வாழ்கிறவங்க. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்களை வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கணும். ஸோ அதனால் வந்து ரொம்பலாம் போயிட்டு நம்ம வந்து பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்களோட நிலத்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி சொல்ல வரேன், விவசாய நிலங்களை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அரிட்டாவட்டி அதை வந்து சேவ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து திரும்ப மக்களுக்கே கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம இந்தியாவோட உயிர்நாடியே வந்து விவசாயம் தான். அதை வந்து நம்ம மக்கள் வந்து மதிக்கிறாங்க, கவர்மெண்ட்டும் மதிக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி இந்த மதுரையை சுற்றி உள்ள இடங்களில் உள்ள விவசாயத்தை ஊக்குவிக்கிற அளவுக்கு உள்ள செயல்பாடுகள் திட்டங்கள் தான் வரணும். அது வந்து அந்த மக்களுக்கு வந்து இந்த ஏரியா மக்களுக்கு வந்து நன்மையாக இருக்கும் விவசாயம் வரும்போது. விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படும் போதும் விவசாய விவசாயத்துக்கான தொழில்கள் இந்த ஏரியாவில் பெருகும் போதும் மக்களுக்கு வந்து நன்மை பயக்கும். அக்ரிகல்ச்சர் ரிலேச்சர் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரீஸ் தான் இந்த ஏரியாவில் வரணும். ஸோ தேவையில்லாமல் பொல்யூட் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்துடக்கூடாது. நானும் எங்கள் அப்பாவும் எதுக்காண்டி சொல்ல வரேன்னா, எங்களோட ஒரு பிஞ்சை நிலம் இருந்துச்சு, நஞ்சை புன்செய் அப்படி சொல்லுவாங்கல்ல, அது பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் பண்ணுற நிலங்கள். அதில் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக அந்த அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் காய்கறிலாம் போடுவோம். தட்டாங்காய், மொச்சை, ஏற்ற கிணறு இருந்துச்சு, தக்காளி, அவரைக்காய், பூசணிக்காய், வாடாமல்லி, சொரக்காய், பச்சை மொச்சை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், உளுந்து எல்லாம் போடுற இடம். சுதந்திர போராட்ட தியாகியோட நிலம் வேறு. அதை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு. இன்னும் அந்த கேஸ் முடிஞ்சு ஃபுல் பெனிஃபிட் நாங்கள் இன்னும் வாங்கலை. அதுக்காண்டி சொல்ல வரேன். அது பார்த்திங்கன்னா விவசாய நிலம். விவசாய நிலம் போனதுனால இப்போ நான் வந்து சம்பாரித்து அதே நிலத்தை மாதிரி வாங்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல இப்போதைக்கு. அந்த மாதிரி ஒரு சொர்க்க நிலம் வீடியோ மூலியம் தான் சொல்ல முடியும். ஸோ அதனால் விவசாயத்தை பாதுகாப்போம். இந்த பாருங்கள், இந்த பாட்டிகிட்ட வந்து பாட்டிகிட்ட ஒரு செவ்வரளி வாங்கி குடிக்கிறது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? இவ்வளோ தூரம் Travel பண்ணி வந்து இந்த நேச்சரோட உள்ள இந்த செவ்வரளி வாங்கி குடிக்கும்போது ஒரு சந்தோஷம் தான். ஸோ நம்ம இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நல்ல நல்ல ஆர்கிடெக்சர் அழகழகாக பில்டிங்லாம் கட்டி கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி மாதிரி விவசாயங்களை விவசாயிகளையும் நம்ம வந்து பாதுகாக்கணும். விவசாயம் சார்ந்த தொழில்களை வந்து ஊக்குவிக்கணும். நம்ம நாட்டோட விவசாய நிலங்கள்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா இந்த இளநீ குடிக்கும்போது தான் எனக்கு அந்த டேஸ்ட் தெரியும். சின்ன வயசுலேருந்தே நான் வந்து வயக்காட்டிலேருந்து வயல்களை சுற்றி அதெல்லாம் பார்த்து ரசித்ததுனால என்னோடய மைண்ட் எப்பயுமே விவசாயத்தை நோக்கி தான் இருக்கும். ஸோ நம்ம அரசாங்கமும் அதே மாதிரி நம்ம விவசாய நிலங்களை போட்டு பார்த்து விவசாயம் சார்ந்த தொழில்களை ஊக்குவிக்கணும். இது என்னோடய casual visit. Video surprise visit to India.